ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் chennai vlog பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நாங்கள் சென்னைக்கு 2 டேஸ் போயிருந்தோம். எங்கெல்லாம் நாங்கள் சுற்றி பார்த்தோம், எங்கே ஸ்டே பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். பசங்களை கூட கூட்டிகிட்டு போனதுனால சப்பாத்தி தக்காளி சட்னி செஞ்சு எடுத்துகிட்டு போயிட்டேன். ஏன்னா எப்போ பசிச்சாலும் உடனே அவங்களுக்கு நம்ம கொடுத்துடலாம் இல்லைங்களா, அதனால தான் நாங்கள் ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வரதுக்காக போயிருந்தோம். அது வாங்கி முடிக்கிறதுக்கு ஈவினிங் ஆகிடுச்சி. ஸோ 8 o'clock அப்புறமா தான் நாங்கள் சென்னை பீச்சுக்கு வந்தோம். இந்த டைமில் நாங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்து சென்னை பீச் வந்து பார்க்குறோம். ரொம்பவே சூப்பராக இருந்தது. அடுத்து பிராட்வேல ரூம் எடுத்து ஸ்டே பண்ணி
உங்க அம்மா வந்து உங்களை பார்த்து அழுல பேசல எதுவுமே பண்ணலையா?
அழுவாங்கக்கா, அழுவாங்க, அழுதாங்க, அழுதாங்க. ஃபர்ஸ்ட் எல்லாம் ஒரு 2 நாள் கடைக்கு போகலைனாவே, பார்க்கலனாவே ஏன் வரல, ஃபோன் பண்ணி கூப்பிடுன்னுவாங்க.
சந்துரு வராரு.
நான் எதுனா சமைச்சாங்கன்னா
ஹாய் சொல்லுங்க. ஜிம் கை அவரு.
அடடா.
உடம்பே மறைச்சு வச்சு எடுக்குது.
அதாங்க.
ஓகே,
ஹாய் எல்லாம் ஒரு ஹாய் சொல்லுங்கப்பா. மகிழ் ஹாய் சொல்லு.
ஹாய் சொல்லுங்க, சொல்லு ஹாய்.
சொல்லுங்க சந்துரு. அப்புறம்
எங்களை வச்சு நல்லா காமெடி பண்ணுவீங்கன்னு தெரியுது.
நெக்ஸ்ட் என்ன பிளான் உங்களுக்கு?
Sir camera.
10 வருஷம் கழிச்சு எங்களுடைய பழைய நண்பர்கள் எல்லாம் பார்த்ததுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்தது. சரி, ஒரு நாள் அவங்க கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கேயாவது வெளியில் போகலான்னு பிளான் பண்ணோம். ஃபஸ்ட்டு எக்மோரில் இருக்கிற மியூசியம் தான் பார்க்கலான்னு போனோம். அங்கே அது க்ளோஸில் இருந்ததுனால வெளியவே இருந்து ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு t நகர் போகலாம் அப்படின்னு பிளான் பண்ணி வந்தோம். t நகர் வந்தாச்சு. இங்கே பாருங்கள், டி நகரில் எவ்வளோ கடை இருக்குது. ஆனால் என்ன பண்ணுறது, நம்மக்கிட்ட காசு தான் இல்லை. அவ்வளோ திங்ஸ் நம்ம வாங்கிட்டு வரணும்னு ஆசைப்பட்டாலும் நம்மளால் வாங்க முடியல. ஏதோ கொஞ்சம் எங்களால் முடிஞ்ச பொருட்களை மட்டும் நாங்கள் வாங்கிட்டு நெக்ஸ்ட்டு நாங்கள் எங்கே இருக்கிறோன்னா கலைஞர் நினைவிடத்தில் தாங்க இருக்கிறோங்க. ரொம்ப சூப்பராக கட்டியிருக்கிறாங்க. ரொம்ப பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாக இருக்குது. அடுத்து நாங்கள் அங்கே ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டோம். பீச் ரோடுக்கு வந்துட்டோம். பீச் ரோட்டில் பாருங்கள், அந்த ஹார்ஸோட சிலை வந்து ரொம்ப சூப்பராக வடிவமைச்சிருக்கிறாங்க. பீச் ரோடு எப்பயுமே பரபரப்பாக இருக்குதுங்க. நம்ம கிராஸ் பண்ணுறதுக்கு ஒரு 10 மினிட்ஸ் ஆகும். அவ்வளோ வண்டி போயிட்டே இருக்குது. பீச் எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அங்கே அப்படியே ஃபோட்டோஸ் எடுத்துகிட்டு அவங்க பஸ்ஸில் போயிட்டாங்க. நாங்கள் ட்ரெயினில் போயிடலாம் அப்படின்னு ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணியிருக்கிறோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.